ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Today mini vlog thanks to universe. இன்றைக்கி மார்கழி மாதத்தோட 13வது நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி எந்திரிச்சதே லேட்டு தாங்க. 4 மணிக்கு தான் எந்திரிச்சேன். குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது மணி 5 ஆயிடுச்சுங்க. மனசுக்குள்ளே சின்ன ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருந்தது. பொதுவாக 4:45க்கெல்லாம் நம்ம தீபம் ஏற்றிடுவோம். இன்றைக்கி மணி 5 ஆயிடுச்சு அப்படின்னு சின்னதாக ஒரு வருத்தப்பட்டுக்கினே நான் வந்து தீபம் ஏற்றிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு மிராக்கல் நடந்ததுங்க. பெருமாள் ஃபோட்டோவிலேருந்து பூ கீழே விழுந்ததுங்க. மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நீ எதுக்கு வருத்தப்படுற, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போவுமே இருக்குது அப்படின்னு பெருமாள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரியான ஒரு சந்தோஷம் கிடச்சிதுங்க. தற்செயலாக இந்த மாதிரி பூ விழுறது அது தெய்வத்தோட சமிக்சையாக நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு நடந்திருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு மாதத்தில் 2 தரம் 3 தரம் அந்த மாதிரி நடக்குங்க. ஏதாவது மனசுக்கு கஷ்டமாக இருந்து சாமி கும்பிடும்போது பூ விழும், இல்லை ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கும்போது பூ விழும். கண்டிப்பாக அந்த வேண்டுதல் எனக்கு நடந்திருக்குங்க. இது அடிக்கடி நடக்கிற நிகழ்வு கிடையாது. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருந்ததுங்க. இத்தனை நாள் தீபம் ஏற்றும் போது கிடைக்காத ஒரு மன நிறைவு இன்னைக்கு கிடைச்சிது. ஆனால் ஆக்சுவலாக நான் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இன்றைக்கி தீபம் ஏற்றினேன். இருந்தாலுமே ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைச்சிதுங்க. இன்றைக்கி 5:30 மணிக்கு தான் பூஜையை பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ரெகுலர் வேலையை செய்ய ஆரம்பிச்சுங்க. இதே மாதிரி மிராக்கள் கோவில்ல நடக்குங்க. கோவிலில் வழிபாடு செஞ்சு தரிசனம் முடிஞ்ச பின்னாடி அர்ச்சகர் வந்து பிரசாதம் எல்லாருக்குமே கொடுக்கறது கோவிலில் நடக்கிறது தான். விபூதி, குங்குமம், தீர்த்தம் போன்ற பிரசாதங்கள் கோவிலுக்கு வர எல்லாருக்குமே கொடுப்பாங்க தான். ஆனால் கோவிலுக்கு போயிட்டு கடவுளை மனதார வழிபாடு செஞ்சு முடித்த பிறகு மற்றவங்களுக்கு இல்லாமல் உங்களுக்கு மட்டும் பூ கிடைக்குது அப்படின்னா, அதுவும் சாமி மீது சாத்தப்பட்டிருக்கிற பூ உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, அதுவும் நீங்கள் கேட்காமலே அர்ச்சகர் உங்கள் கையில் கொடுக்குறாரு அப்படின்னா அது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. கடவுளுடைய அனுகிரகம். நீங்கள் என்ன நினச்சி கடவுள்கிட்ட போனீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றதுக்கான கடவுள் கொடுக்குற அந்த தெய்வம் கொடுக்குற சமிக்சை தான் அந்த பூங்க. ஒரு சிலருக்கு இந்த அனுபவம் கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி அனுபவம் எனக்கும் கிடைச்சிருக்குது. அந்த டைமில் என்னவோ கோடிக்கணக்கான பணத்தை எடுத்துன்னு வந்து நம்ம கையில் கொடுத்தா எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருக்குங்க. எதிர்பார்த்து காத்திருந்து அர்ச்சகர்கிட்ட கேட்டு கூட சில சமயங்களில் எனக்கு கூட பூ கிடைக்காம போயிருக்குங்க. ஆனால் ஒருத்தருக்கு அவர் கேட்காமலேயே அவர் நினைக்காமலே இருக்கிற சமயத்தில் பூ கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அவ்வளோ சந்தோஷம், மனசு அவ்வளோ சந்தோஷப்படும், மெய் சிலிர்ப்பு ஏற்படுங்க. இது தற்செயலாக நடக்கணும், காசு கொடுத்து வாங்கக்கூடாதுங்க. இப்போ அர்ச்சகர்கிட்ட நீங்கள் ஒரு 100 ரூபாய் கொடுக்குறீங்கன்னா சுவாமி கிட்ட இருக்கிற மாலை எடுத்துகிட்டு வந்து உங்கள் கையில் கொடுப்பாங்க. இதுவே ஒரு 500 ரூபாய் கொடுத்து பாருங்கள், அந்த மாலை அப்படியே எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு போடுற மாதிரியே நம்ம கழுத்தில் போடுவாங்க. அந்த மாதிரி நடந்தால் கடவுளோட அனுகிரகம் கிடைக்குது அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. எதேச்சையாக தற்செயலாக நடந்தால் மட்டுமே கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதா அர்த்தங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு மன நிறைவான நாளாக இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்குங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.